ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். வயதான தாத்தா பாட்டி நோய் நொடி இல்லாமல் வாழவும், பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தைகள் நன்றாக படித்து நல்ல வேலையில் இருப்பதற்காகவும் குடும்ப முன்னேற்றத்திற்காக உழைக்கும் அனைத்து தம்பதியர்களுக்கும் என் அப்பன் முருகனின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு கார்த்திகைங்கிறனால நான் கடைக்கு போகலை. வீட்டிலே இருந்து கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தீபம் ஏற்றுறதுக்கான அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு லீவு போட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா மழை பேஞ்ச மணியமாகவே இருந்தது. பெரிய மழையெல்லாம் கிடையாது, சாதாரண சின்ன மழை தான். கொஞ்ச நேரம் மழை பெய்யும், அப்புறம் ஸ்டாப் ஆயிரும், மழை பெய்யும், ஸ்டாப் ஆயிரும், இப்படியுமா தான் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. எங்கள் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் தான். அதனால் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி மட்டும் நான் செஞ்சு கொடுத்துருந்தேன். அதையே சாப்பிட்டுட்டு லஞ்சுக்குமே அதையே கொண்டுட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி ஃபுல் டே கிடையாது, ஆஃப் டே தான். அதனால் லஞ்சுக்குமே அதையே கொண்டுட்டு போயிட்டாங்க ரெண்டு பேருமே. அப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் நீங்கள் எல்லோரும் வந்து சாப்பிடுங்க, நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், வேஸ்ட்டு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே செய்யலை. அப்புறமா ஒரே ஒரு கஸ்டமருக்கு மட்டும் ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருந்தது. நம்ம வெளியில் மழை பார்த்தா பேஞ்சிட்டே இருந்தது. சரி குயிக்காக நம்ம போய் இப்போயே போய் 8 மணிக்கு கடையை ஓப்பன் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபாஸ்ட்டாக கடைக்கு போயிட்டு அந்த ஒரு கஸ்டமருக்குரிய ப்ளவுஸை மட்டும் எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறமா வேறு ஒரு கஸ்டமருக்கு நெக் டிசைன் தைக்க வேண்டியது இருந்ததா, அதை முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தைச்சிட்டு இருந்தேன். சரி அது அப்படியே இருக்கட்டும், நம்ம வந்து வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம், மழையும் நின்றுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியில் வந்து பார்த்தேன். அந்த பாத்திரம் கூட எல்லாத்தையுமே நான் அங்கிட்டு ஓரமாக வச்சுட்டு ட்ரம்மில் பார்த்தேன், தண்ணியே இல்லை. சரி ஓகே, அந்த பாத்ரூம்க்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பைப்பு இருக்குது, அதில் ஓட்ஸை மாட்டி விட்டு அப்படியே நம்ம வந்து திருகி விட்டு கொஞ்ச நேரம் ட்ரம்மில் தண்ணி விழுகட்டும், ட்ரம்மு ஃபுல்லாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்ஸை வந்து ட்ரம்முக்குள்ளே போட்டு மூடி போட்டு மூடிட்டேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏதாவது குடம் ஏதாவது ஒன்று வச்சுட்டோம்னா அந்த ஓட்ஸ் வந்து கீழே விழுகாமல் இருக்கும். ஏன்னா எப்போதும் அப்படி தான் பண்ணுறது. ட்ரம்மு ஃபுல்லாகவே தண்ணியை வந்து நல்லா ரொப்பி வச்சிட்டோம்னா தான் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு ட்ரம்மில் இருந்தே மோந்துக்கலாம். பைப்பில் இருந்து மோந்தோம் அப்படின்னா அந்த பைப்பில் தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக வரும். அப்போ நம்மளுக்கு டைம் வந்து வேஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும்ல. அதனால அப்பப்போ வேலை பார்க்கும்போது அந்த ட்ரம்மு ஃபுல்லாக தண்ணியை வந்து ஃபுல்லாகவே ரொப்பி வச்சுருவோம். சரி இது ரொம்பிக்கிட்டு இருக்கட்டும், இந்த டயத்தில் நம்ம அந்த கஸ்டமருக்கு போய் கொக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கொக்கி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி கார்த்திகைங்கிறனால சரி துணியெல்லாம் துவைக்க வேணாம், மற்ற வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் வந்து நம்ம கடைக்கு போக வேணாம், லீவு போட்டிருக்கனால. சரி லீவு போட்டனால இன்றைக்கே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையுமே ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து துணி வந்து துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பரவாயில்ல, மழையே வந்தாலும் கூட பரவாயில்ல, நம்ம கண்டிப்பாக இந்த துணியை வந்து துவைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி 3 நாள் ஆயிருச்சு. ஏன்னா 3 நாளுமே மழை வந்துட்டே தான் இருந்தது. நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய ட்ரெஸ் துவைச்சா நாளைக்கு என் பையனோடதை, அதுக்கு அடுத்த நாள் என் பொண்ணோடது, இப்படி தான் நாங்கள் வந்து துவைப்போம். எல்லா ட்ரெஸ்ஸையுமே ஒன்று மண்ணாக போட்டு துவைக்கிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்திருந்தது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அதுலேருந்தே பயந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸையுமே ஒன்றா போட்டு துவைக்கவே மாட்டோம். தனித்தனியாக தான், இவங்களுக்கு தனியாக, அவங்களுக்கு தனியாக, அப்புறம் எனக்கு தனியாக அப்படின்னு சொல்லி தனித்தனியாக தான் துவைச்சி வந்து காய போடுறது. அந்த மாதிரியே துவைச்சி பழகிருச்சு. இப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின் அலர்ஜிக்கு வந்து அந்த அரிப்பு சம்மந்தப்பட்ட காய்கறி, அப்புறம் ஒரு சில பயறு வகைகள், எல்லா பயறு வகைகள் சொல்லலை, ஒரு சில அரிப்பு சம்மந்தப்பட்ட பயறு வகைகள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டோம் அப்படின்னா திருப்பியுமே அந்த மாதிரி அலர்ஜி வந்துடும். அப்புறம் வந்து ஏதாவது சாப்பிட்டோம்னாலே அப்படியே ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி ஆயிரும். அப்புறம் திருப்பி நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும். ஒவ்வொரு டைமே ஹாஸ்பிட்டலில் காமிக்கும்போது அந்த ஒரு டைம் பார்க்குறதுக்கே குறைஞ்சது 4000 ரூபாய் வந்துடுது. ஆனால் ஒரு டைம் 2 டைம் பார்த்துட்டா அது வந்து கம்ப்ளீட்டாக டோட்டலாகவே குணமாயிருது. ஆனால் திருப்பி இந்த மாதிரி அரிப்பு சம்மந்தப்பட்டது சாப்பிட்டா திருப்பியுமே வந்துடும். அதுக்காண்டியே பயந்து பயந்துக்கிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஒரு வழியாக அந்த கஸ்டமருக்கு நான் கொக்கி வச்சு முடிச்சிட்டேன். இந்த சேரீக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையுமே அப்புறம் வந்து நான் தச்சு முடிச்சுட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. மேட்ச் கூட ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எனி டைமுமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கு வந்து பிஸியாகவே தாங்க இருக்குது. வர்ற ஃபோன் காலை கூட என்னால் அட்டன் பண்ண முடியலை. வீட்டு வேலையை பார்க்க, கடைக்கு போக, அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வர, அப்புறம் வீடியோ எடுக்க, திருப்பி சாப்பிட, இப்படின்னு பொழுது அன்னைக்குமே வேலை வந்து கரெக்டாகவே இருக்குங்க. 5 நிமிஷம் கூட ரெஸ்ட்டுன்னே சொல்லவே முடியாது. முன்னாடியெல்லாம் வீட்டில் தைச்சி, ஆனால் அப்பையும் ஒர்க்கு இருந்தது. ஆனால் வீட்டில் தைக்கும் போது அதிக நேரம் வந்து நம்மளுக்கு இருந்த மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கடையில் போய் தைக்கிறனாலேயே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் வேலை பார்த்திங்கன்னா கரெக்டாகவே இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிஸியாகவே இருக்குது. 5 நிமிஷம் கூட உஸ்ஸுன்னு உட்காந்து எந்திரிக்க கூட நேரம் இல்லை. ஃபாஸ்ட்டாக காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே கரெக்டாக இருக்குங்க நேரம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டு வேலை பார்க்குறாந்தா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இப்போ எனக்கு தைக்க மட்டும் தெரியலைன்னு வச்சுக்கோங்களேன், எனி டைமு வீடை வந்து அழகாக நீட்டாக கழுவி தொடச்சி மொழுகி கோலம் போட்டு அப்படியே எனி டைமே வீடை வந்து சுத்தமாக வச்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாகவே இருக்கும். வேறு வழி என்ன பண்ணுறது, நம்ம வந்து அன்னன்னைக்கு உழைக்கணும். அன்றாட செலவுகளுக்கு நம்ம கண்டிப்பாக வேலை பார்த்து தான் ஆகணும். வேலை பார்க்காம நம்மளால் சாப்பிடவும் முடியாது, அன்றாட தேவைகளையும் நம்மளால் பூர்த்தி செய்யவும் முடியாது. அதனால் கண்டிப்பாக வேலையும் பார்க்கணும். வேலை நேரம் போக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கண்டிப்பாக க்ளீனிங் ஒர்க் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வச்சுக்கணும். ஒரே தான் ஒர்க்கு ஒர்க்குன்னே இருந்துட்டு வீட்டை கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா வீடு வந்து அசுத்தமாகவே மாறி போயிடும். அதனால் வீடும் முக்கியம், நம்மளுக்கு வந்து தொழிலும் முக்கியம், எல்லாமே முக்கியம். எல்லா வேலையுமே நம்ம வந்து பிரித்து பிரித்து அந்த டைமுக்கு பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ ஏதாச்சும் விசேஷ நாட்கள் வரும்பொழுது நம்மளுக்கு வந்து அதிக வேலை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியே தெரியாது. டெய்லியுமே ரொட்டீனாகவே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் க்ளீனிங் ஒர்க்கு பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா வேலை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து கஷ்டமே இருக்காது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இன்றைக்கி என்னோடய க்ளீனிங் ஒர்க்கு என்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் இருக்கக்கூடிய அந்த செல்ஃபை மட்டும்தான் க்ளீன் பண்ணணும். அதில் கொஞ்சம் ஆகாத போகாத ஜாமான்லாம் இருக்குது. இன்றைக்கி நைட்டு இப்போ முடியாது, ஆனால் இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபை நல்லா தரவாக க்ளீன் பண்ணி வைக்கணும். என்ன எனக்கு ஒரு கவலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கழுவுற மாதிரி அந்த தூப்பாய் ஒன்று தாங்க இல்லை, தண்ணி போகிறதுக்கான ஓட்டை மட்டும்தான் இல்லாமல் இருக்குது. அது ஒன்று தான் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அடிக்கடி நம்ம வந்து மாப் போட்டே துடைக்கிற மாதிரியே இருக்குது. ஹால் ரூம்லாம் கழுவுறதுக்கு ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். ஆனால் கிச்சன் பார்த்திங்கன்னா அந்த தரை ஒரு மாதிரி இருக்கனால அந்த இடம் வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா அலசுனா தான் க்ளீனாக இருக்கும். ஆனால் அடிக்கடி நம்ம வந்து மாப் போட்டு துடைக்கிறனாலயே அந்த இடம் மட்டும் ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம மேட்டு இந்த மாதிரியெல்லாம் நிறையா போட்டால் தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கும். மற்றபடி இந்த வீடெல்லாம் எங்களுக்கு எல்லாமே ஓகே தான். அதே மாதிரி கடையும் வீடும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். அதே மாதிரி இந்த பசங்களுக்கு அந்த பஸ் நிற்கக்கூடிய ஸ்டாப்புக்கும் வீடும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் தான் அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எனக்கும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப தூரமாக வீடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம். அதனால சேஃப்டியாக பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி வீடு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே சேஃப்டி தான். இந்த வீடு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆரம்பத்தில் தான் எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதுக்கப்புறமா பழக பழக இந்த வீடு வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க.
எந்த குறைவுமே கிடையாது. மாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்ம வந்து வீடை மட்டும் அழகாக நீட்டாக க்ளீனாக வச்சுக்கிட்டாலே போதும், அந்த ஹவுஸ் ஓனர் கூட நம்மளை வந்து தங்கமாக பார்த்துக்குருவாங்க. அப்புறமா முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா துணி பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக சேர்ந்து போயிருங்க. ஒவ்வொருத்தவங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு ட்ரெஸ்ஸு வந்து மாற்றுறோம். நானும் கடைக்கு போகிறேன்னா சேரீ கட்டிட்டு போகிறேன், அப்புறம் நைட்டு வீட்டுக்கு வந்தோன்னா நைட்டி. அதே மாதிரி பசங்களுமே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் யூனிஃபார்ம், அப்புறம் ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா கலர் ட்ரெஸ். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். துவைக்க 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 மலை மாதிரி குமிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. ஆரம்பத்துலலாம் நான் கையிலே துவைச்சி என்னால் சுத்தமாக முடியவே இல்லை. ஏன்னா நம்ம டெய்லரிங் ஒர்க்கும் வேறு பார்க்குறோம். வீட்டிலேயே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட அந்த துணியை வந்து துவைச்சி போட்டுடலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் டெய்லரிங் ஒர்க்கை பற்றி உங்களுக்கே தெரியும், டெய்லரிங் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கை வலி கால் வலி கண்டிப்பாக வலிக்க ஆரம்பிச்சிடும், முதுகு வலி எல்லாமே வலிக்கும். அங்கேயே கஷ்டமான வேலையை பார்த்துட்டு வீட்லேயுமே இவ்வளோ துணியை துவைக்கும் பொழுதும் கண்டிப்பாக அசதியே வந்துடுங்க. அதனால் ரொம்ப நாளாகவே நான் வந்து எத்தனையோ வருஷ காலமாகவே கையிலேயே துவைச்சிட்டு ரொம்ப வந்து சிரமப்பட்டு போயிட்டேன். அப்புறம் இப்போ தான் எப்படியோ தெரியலை, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த வாஷிங் மிஷின் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்ல வேளை வாங்கி கொடுத்ததுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய ட்ரெஸ்ஸை அவங்கவுங்களே துவைச்சிக்கிருவோம். வேலை கொஞ்சம் ஈஸியாகவே முடிஞ்சிருது. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கும். ஏதோ இதிலருந்து ஒரு வேளை நம்மளுக்கு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும்ல, கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் ஈஸியான வேலைக்கு வந்த மாதிரி இருக்கும். என்ன ஒன்று, இந்த மிஷின் வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு சரியான இட வசதி இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணி போடுறதுக்கு வழியே இல்லை. வீட்டுக்குள்ளே வந்து ஹாலில் கூட வைக்கலாம்னு வச்சுக்கோங்க. தண்ணி போடுறதுக்கு வழி இல்லாதனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு வெளியிலே வச்சுட்டோம். இந்த இடத்துல கொஞ்சம் வந்து வெயிலும் படாது, கொஞ்சம் மழையில் நனைகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்றும் தெரியாது. ஃபுல்லாக நம்ம ஏதாவது கவர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன்றும் தெரியாது. வேறு வழி இல்லை, வைக்கிறதுக்கு எங்கேயுமே ஒரு நல்ல இடமும் கிடைக்கல. அதனால் வீட்டுக்கு வெளியிலே வச்சுட்டோம். அப்புறம் அந்த செட்டிங்ஸ்லாம் ஒன்றுமே இன்னும் பண்ணவே இல்லைங்க. அதனால் தண்ணி தான் மோந்து குடத்துல மோந்து தான் ஊற்றணும். எந்த செட்டிங்ஸுமே இப்போதைக்கு பண்ண முடியலை. சரி பண்ணுறப்ப நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய குடத்துல ஒரு 3 குடம் ஊற்றணும். அப்புறம் துணி பார்த்திங்கன்னா ஒரு 7 கிலோ வர்ற மாதிரி போட சொல்லியிருக்காங்க. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் வேலை ஈஸியாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய மாடி. மாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாகவே இருக்கணும். எப்போ எங்கள் வீட்டுக்கு கஸ்டமர் வந்தாலுமே இந்த மாடி அழகாக இருக்கே, இந்த மாடியை வந்து நீங்கள் புழங்கவே மாட்டீங்களா அப்படின்னு ஆரம்பத்தில் ஒரு கஸ்டமர் வந்து சொல்லிட்டு போவாங்க. இல்லையே நாங்கள் புழங்குவோமே அப்படின்னு நானும் சொல்லியிருந்தேன். மாடி பார்த்தாலே அவ்வளோ அழகாக சூப்பராகவே இருக்கும். மாடியில் தான் நாங்கள் எனி டைம் வந்து உட்காந்துருப்போம். மாடியில், வீட்டுக்குள்ளே, ரூமில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அதிக நேரம் வந்து செலவு பண்ணுவோம்.
விசேஷ நாட்கள்லாம் வந்துட்டாலே வெளியில தான் நாங்கள் வந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்து நாங்கள் சாப்பிட்றது. ஆனால் என்ன, படுக்க மட்டும்தான் முடியாது. ஏன்னா கொசுக்கடி இந்த ஊரில் வந்து அதிகமாகவே இருக்குது. எல்லா இடத்துலையுமே கொசுக்கடி தான். ஆலோட்டு கொசுவர்த்தி இது எல்லாமே பயன்படுத்தினா மட்டும்தான் கொசு வந்து கடிக்காது. எதுவுமே போடலை அப்படின்னா கண்டிப்பாக கொசுக்கடியிலே உடம்பு பூரா அலர்ஜியாக வந்து புண்ணு மாதிரி வந்துடும். அந்த மாடியில் நைட்டு நேரம் மட்டும் படுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கொசுக்கடி பிடுங்கி எடுத்துருங்க. அதனால் மற்ற எல்லாத்துக்குமே நம்ம வந்து நல்லாயிருக்கும். மாடியில் இருக்கனால நம்மளுக்கு வந்து சேஃப்டியாகவும் இருக்க முடியும். கீழே கேட்டிருக்கு, மேலே கேட்டு, அதுக்கு மேலே ஒரு கேட்டிருக்கு, அதுக்கப்புறமா தான் வீடு. அதனால் வீடு எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களே எல்லாமே பூட்டு போட்டு நல்லா சேஃப்டியாக இருந்துக்கங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால் எந்த பயமுமே இல்லை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மாடிப்படியை வந்து அழகாக நீட்டாக கூட்டி விட்டுட்டு அழகாக நான் வந்து கழுவி விட்டுட்டேன். கழுவுறதெல்லாம் பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் மட்டும்தான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவி விடுவேன். மற்ற நாட்கள்லாம் ரெகுலராகவே சும்மா வந்து கூட்டி மட்டும் விடுவீங்க. டெய்லியும் கூட்டலாட்டினாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அப்படி இல்லாட்டினா 2 நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி கூட்டி விட்டுருவேன். யாருமே மாடிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் மாடி வந்து நீட்டாக தான் இருக்கும். மாடிப்படியெல்லாம் அழகாக கழுவி முடிச்சிட்டோம். கொஞ்சம் நேரம் காயட்டும், பாத்திரம் தேய்ச்சிட்டோம். அதுக்கப்புறமா கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்திரம் கழுவ வந்துட்டேன். பாத்திரம் பார்த்திங்கன்னா நான் சும்மா எனி டைமு அரை மணி நேரத்துக்கு ஒரு தரக்கா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தரக்கெல்லாம் கழுவலாம் எனக்கு நேரமே இருக்காதுங்க. நறுக்குன்னு ஒரு நாளைக்கு ஒரு முறை எல்லா பாத்திரத்தையும் அள்ளி போட்டுட்டு கழுவி வச்சாதான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு என்னோடய வேலை சூழ்நிலை அந்த மாதிரி. சும்மா சும்மா கழுவுறதுக்கு சுத்தமாக எனக்கு 5 நிமிஷம் கூட டைமே கிடைக்காது. அந்த அளவுக்கு எனி டைமு பிஸி பிஸின்னு பிஸியாகவே தாங்க இருப்பேன். காலையில் சமைச்சு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒர்க்கு, இப்படி அடுத்த ஒர்க்கு அடுத்த ஒர்க்குன்னு சொல்லி தொடர்ந்து வரிசையாக லைனாக எனக்கு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால ஒரு டப்பில் எல்லா பாத்திரத்தையுமே மொத்தமாக போட்டுட்டு நைட்டு நைட்டு இந்த மாதிரி மொத்தமாக நான் வந்து கழுவி போட்டுருவேன். அப்போ தான் நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பாத்திரம் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அந்த கிண்ணத்தை பூரா தனியாக பிரிச்சிருவேன். தட்டு, சின்ன தட்டு, சாப்பிட்ற தட்டு, அந்த தட்டை ஐட்டத்தை பூரா தனியாக பிரிச்சிருவேன். அப்புறம் பெரிய பெரிய பாத்திரம், அந்த குக்கரு, இருப்பு சட்டி, அந்த மாதிரி ஐட்டம் பூரா தனியாக பிரிச்சிருவேன். அப்படி தேய்ச்சாதான் எனக்கு கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா பாத்திரத்தையுமே ஒன்று மண்ணாக கழுவி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதை வந்து தேடி தேடி எடுக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலே எனக்கு பிடிக்காது.
எப்போ பாத்திரம் தேய்ச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு இப்போ எடுத்ததுமே பார்த்திங்கன்னா அந்த கிண்ணம், மிக்சி ஜாரு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பாத்திர கூடையில் வச்சுருவேன். இந்த ஆரஞ்சு கலர் பாத்திரம் கூட இருக்குல்ல, அதில் என்னென்ன கழுவுவேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் எனக்கு என் பசங்க எல்லாருக்குமே டிஃபன் பாக்ஸு, சம்படம், அந்த பிளாஸ்டிக் டப்பா எல்லாத்தையுமே கழுவி அதுக்குள்ளே நான் போட்டுருவேன். அப்போ தான் டிஃபன் பாக்ஸ் எடுக்கிறதுக்குமே நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போதுமே அந்த மாதிரி தான் நான் பிரித்து பிரித்து கழுவுவேன். அப்போ தான் நம்மளுக்கு எந்த பொருள் எடுக்கிறதுக்குமே ஈஸியாகவே இருக்கும். அதே மாதிரி தட்டெல்லாம் கழுவி அந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு இருக்குது தட்டு வைக்கிறதுக்குனே, அந்த தட்டு எல்லாத்தையுமே கழுவி அதில் நான் வந்து போட்டு வச்சுருவேன். டம்ளர் எல்லாமே அந்த தட்டு ஸ்டாண்ட்லேயே நான் வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு எல்லாமே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஆனால் என்னோடய மாமியார் பாத்திரம் தேய்ச்சாங்க அப்படின்னா எல்லா பாத்திரத்தையுமே ஒன்று மண்ணா ஒரே கூடையிலே போட்டுருவாங்களா, எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அவங்க வந்து எப்பயாவது மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இங்கே வருவாங்க. வந்து இந்த பிள்ளைங்களை பார்க்குறதுக்காக வருவாங்க. வந்தாங்க அப்படின்னா நாங்களே சொல்லிடுவோம், எந்த வேலையுமே நீங்கள் பார்க்க வேணாம், நீங்கள் வாட்டெலாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட போங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க வந்து கேட்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு வேலை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் மட்டும்தான் அடிக்கடி தேய்ப்பாங்க. அவங்க வர்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாச தெளித்து கோலம் போடுவாங்க, பாத்திரம் தேய்ப்பாங்க. அப்படி இல்லாட்டினா இந்த ஹால்லாம் க்ளீன் பண்ணி கூட்டுவாங்க. இது மூணும் தான் அவங்க பார்க்கக்கூடிய வேலை. நாங்கள் வேணாம்னே சொல்லிடுவோம், இருந்தாலுமே அவங்க கேட்கவே மாட்டாங்க. அவங்க பாத்திரம் தேய்ச்சாங்க அப்படின்னா எல்லா பாத்திரத்தையுமே ஒரே கூடையிலே போட்டுருவாங்களாம். அப்போ ஏதாவது ஒரு பொருள் நம்மளுக்கு எடுக்கணும், இல்லை கரண்டியோ கிண்ணமோ இல்லை டிஃபன் பாக்ஸோ ஏதோ ஒன்று எடுக்கணும் அப்படின்னா எல்லா பாத்திரத்தையுமே போட்டு கிளைக்கிற மாதிரியே இருக்கும். அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அப்போ சவுண்டு பார்த்திங்கன்னா அப்படியே அதிகமாக ஸ்பீக்கர் மாதிரி கேட்கும். அந்த பாத்திரத்தை உருட்டும் பொழுது சவுண்டு அதிகமாகவே கேட்கும். அதனால் அப்போ மட்டும்தான் எங்களுக்கு அந்த பாத்திரத்தை எடுக்கும் போது ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். ஆனால் மற்றபடி நான் கழுவும் போது பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரத்தையுமே தனித்தனியாக பிரித்து கழுவுறனால நம்மளுக்கு அந்த ஜாமனை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிரித்து பிரித்து கழுவும் பொழுது நம்மளுக்கு வந்து அதிக நேரம் அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு ஆசையாகவே இருக்கும், போர் அடிக்கிற மாதிரியே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். பாத்திரம் தேய்க்கிறதுக்கு போர் அடிக்கவே அடிக்காது. அப்படியே கழுவ கழுவ நம்மளுக்கு வந்து ஆசையாகவே இருக்கும். இவ்வளோ பாத்திரத்தையுமே எனக்கு கழுவி முடிக்க கிட்டத்தட்ட கண்டிப்பாக எனக்கு 1 மணி நேரம் வந்துடும். தண்ணியுமே பார்த்தீங்கன்னா இந்த அண்டாவில் 2 அண்டா அல்லது 2.5 அண்டா கண்டிப்பாக எனக்கு வந்துடும். அப்புறம் கழுவுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடம் அல்லது 1.5 குடமாச்சும் வந்துடும் அந்த இடத்த வந்து கழுவுறதுக்கு.
அழகாக நீட்டாக வந்து கழுவணும். இன்றைக்கி முழுவதுமே பார்த்தீங்கன்னா லேசாக வெயில் அடிச்சிச்சு, மழை வந்துச்சு, அப்புறமா பார்த்தீங்கன்னா மோடமாக இருந்துச்சு, இப்படிமா தான் இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல் டே ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருந்தது. எங்கிட்ட துணி மட்டும் நல்லபடியாக காஞ்சிட்டாலே போதுங்க. அப்போ தான் மனசுக்கே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இல்லாட்டினா இந்த கஷ்டப்பட்டு துவைச்ச துணியெல்லாம் மழையிலே நனைஞ்சிருச்சுனாலே எவ்வளோ கஷ்டம். அந்த துணியை வேற பத்திரப்படுத்தி எடுத்து வச்சு திருப்பி காய வச்சு நல்லா காயவே அப்படி இப்படின்னு 2 நாள் 3 நாளாவது ஆயிரும். நல்ல வேளை துணி மட்டும் நல்லா காஞ்சிட்டாலே போதும்னே இருந்ததை. அப்புறம் 2 கூட பாத்திரத்தையுமே அங்கிட்டு மிஷினுக்கு பக்கத்துலேயே வச்சுட்டேன். கையோட அந்த தட்டையுமே கொண்டுட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே அந்த ஸ்டாண்டுலேயே நான் வச்சு முடிச்சுட்டேன். மெயினாக இன்றைக்கி நான் லீவு போட்டதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையும் பார்க்கணும், ரெண்டாவது நல்ல நாள் பெரிய நாள் அதுவுமா வீட்டில் வந்து விளக்கேற்றி அந்த என்னென்ன விசேஷமோ அதை வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக கடைப்பிடிச்சாதான் நம்மளோட பசங்களுக்குமே அதை வந்து ஃபாலோ பண்ணி வருவாங்க. அதுக்காக மட்டும்தான். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாய் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பணம் போட்டு விட்ருந்தாங்க. இந்த கார்த்திகை அதுவுமா விளக்கு எண்ணெய் திரி பாக்கெட்டு லொட்டு லொஸ்க்குன்னு வாங்குறதுக்காக ஒரு 400 ரூபாய் போட்டு விட்ருந்தாங்க. அப்புறம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா சந்தை கிழமை வேறு, அதுக்கும் நீங்கள் சேர்த்தே போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லவும் ரெண்டுக்குமே சேர்த்தே மொத்தம் வந்து ஒரு 700 ரூபாய் தான் போட்டு விட்ருந்தாங்க. இந்த 700 ரூபாயை வச்சு நம்ம வந்து ரெண்டுக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 700 ரூபாய் வந்து போட்டு விட்ருந்தாங்க. இப்போ அதில் வந்து பாதி பணம் எடுத்து நான் வந்து இந்த கார்த்திகைக்கு எது எது இல்லையோ அது வந்து நான் வாங்கிட்டேன். மீதி வந்து பார்த்திங்கன்னா 300 350 இந்த மாதிரி தான் இருக்குது. அதை வந்து நாளைக்கு சந்தைக்கு போகிறதுக்காக தனியாக வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். எல்லா வேலையுமே முடித்ததுக்கப்புறமா திருப்பியுமே பார்த்திங்கன்னா ட்ரம்மில் சுத்தமாகவே ஒரு பொட்டு கூட தண்ணியே இல்லை. அடியில் தூரில் இருந்ததை அது நம்மளால் எக்கி மோக்கவே முடியாது. அப்புறம் திருப்பியுமே சைடில் வந்து பைப்பை திருகிட்டு அந்த குடத்துல வந்து ஓட்ஸை போட்டு ஒரு குடம் ஃபுல்லாக ரொம்பிடுச்சுன்னா இந்த இடத்த வந்து நம்ம நீட்டாக கழுவணும்ல, அதுக்காக தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் கழுவுன கசடு பூரா இருக்கும். அதை ஒரு முறை வந்து நம்ம வந்து அழகாக நீட்டாக கூட்டி அந்த குப்பையெல்லாம் வந்து அள்ளிடலாம். அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி விட்டு அந்த இடத்த நீட்டாக வந்து இது பண்ணணும். நம்ம வந்து இருக்கிற இடத்த நீட்டாக சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும், அழகாக இருக்கும். அப்புறமா இந்த செடி எதுவுமே வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த கற்றாழை செடி ஒன்று மட்டும்தான் நாங்கள் எங்களுக்காக நாங்கள் வளர்க்குறோம். ஏன்னா எங்கள் 2 பேருக்குமே முடி பார்த்திங்கன்னா அதிகமாகவே கொட்டுது. என் பொண்ணுக்கு அந்த டைஃபாய்டு ஃபீவர் எப்போ வந்துச்சோ அதுலேருந்தே முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது. எனக்கு வந்து ஹீட்டு மிஷினில் உட்காந்து தைக்கிறது, அதனால அந்த மாதிரி எனக்கு வந்து முடி கொட்டிக்கிட்டே இருக்குது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அந்த கற்றாழை வந்து மருத்துவ குணம் நிறைந்ததுங்கிறனால அது ஒரே ஒரு செடி மட்டும்தாங்க. ஊர்லேருந்து ஒரே ஒரு ஒரு பாகம் மட்டும் எடுத்துகிட்டு வந்து இங்கே இந்த தொட்டியில் வச்சோம். அது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு. அப்புறம் கொஞ்ச நாளாக தண்ணி ஊற்றாமே விட்டுட்டோமா. இந்த கடைக்கு போனதுலேருந்து தண்ணி ஊற்ற ஆள் இல்லை, தண்ணி ஊற்றலை. அந்த வெயிலுக்கு அதுக்குமே பார்த்திங்கன்னா வாடி வதங்கி போயிடுச்சு. அப்புறம் இப்போ மழை வர்றனால ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ நல்லா தண்ணியை ஊற்றி விட்டு நல்லா நீட்டாக கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல மட்டும்தான் பாத்திரம் தேய்க்கணும், துணியும் துவைக்கணும். அப்போ அந்த சைடு ஒரு தூப்பாக இருக்குது, அந்த சைடு தண்ணி எதுவுமே போகக்கூடாது. அந்த வாசல் கழுவக்கூடிய அந்த தண்ணி மட்டும்தான் அந்த சைடு ஓட்டையில் வந்து போகணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த பக்கம் கீழே பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தவங்க குடியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு இடைஞ்சல் வராத அளவுக்கு நம்ம எல்லா புழக்கமே இந்த சைடு ஓட்டையிலேயே நம்ம வந்து புழங்கிக்கணும். இப்போ நம்ம வெளியில் எல்லா வேலையுமே தரவாக முடிச்சிட்டோம். அப்புறமா மாடிப்படியில் கோலத்தையுமே போட்டு விட்டுட்டு நானுமே குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவேன். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மற்ற வேலைகள்லாம் இனிமேல் தான் பார்க்கணும். விளக்கெல்லாம் இன்னும் கழுவலை. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட்டு விளாக்கில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் எல்லாருமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.